ராமாயணத்தின்படி வனவாசத்தின் போது ஸ்ரீராமர் லங்காவின் அரக்கன் ராவணனிடமிருந்து தேவி சீதையை மீட்க வேண்டியிருந்தது. ஸ்ரீராமர் பயணத்தைத் தொடங்கும் முன் நவகிரகங்கள், சிவன், பார்வதி மற்றும் விநாயகரை வழிபட விரும்பினார். எனவே அவர் அதை தமிழ்நாட்டின் இரண்டு கடற்கரை கிராமங்களில் செய்தார். முதலில் உப்பூரில் ராமர் விநாயக பூஜையும், இரண்டாவதாக தேவிப்பட்டினத்தில் நவக்கிரக பூஜையும் செய்தார். ஸ்ரீராமர் இந்த யாகத்தில் நவகிரகங்களை சமாதானப்படுத்தினார் மற்றும் கடல் மேற்பரப்பில் இருந்து சிறிது தூரத்தில் கற்களை நிறுவினார். புயல் மிகுந்த அலைகளின் போது கையை உயர்த்தி அலைகளை கட்டுப்படுத்தினார். தேவிப்பட்டினத்தில் இந்த வழிபாட்டின் போது அவர் நப்பாஷாணம் என்றும் அழைக்கப்படும் நவக்கிரகங்களை நிறுவினார். இந்த 9 கற்களும் 9 கிரகங்களைக் குறிக்கின்றன. இக்கோயிலின் தலபுராணத்தின்படி ஸ்ரீராமர் சனி கிரகத்தின் தோஷங்களில் இருந்து விடுபட்ட தலம் இது. பழங்காலத்தில் பார்வதி தேவி மகிஷாசுரன் என்ற எருமை அரக்கனை இங்கு கொன்றதாக இக்கோவிலின் புராணங்கள் கூறுகின்றன. மகிஷாசுரனை எந்த கடவுளும் மனிதனும் கொல்ல முடியாது என்று பிரம்மா மகிஷாசுரனுக்கு வரம் கொடுத்தார். பின்னர் அனைத்து தெய்வங்களும் தங்கள் அனைத்து சக்திகளையும் அளித்து மகிஷாசுரனின் தலையை வெட்டிக் கொன்ற துர்கா தேவி பார்வதியின் புதிய அவதாரத்தை உருவாக்கினர். எனவே இக்கோவிலில் துர்க்கை தேவியை வழிபடுபவர்கள் தங்கள் கர்மவினைகள் மற்றும் துன்பங்களிலிருந்து விடுபடுவதாக நம்பப்படுகிறது.